Vijay Sethupathi கேரளாவில் ஒரு பானிபூரி கடை வச்சு நடத்திட்டு வர்றாரு. அவருக்கும் ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸருக்கும் ஒரு நாள் பிரச்சனை வந்துருது. பிரச்சனை வந்தோடனே விஜய் சேதுபதி போட்டு செம்மையா அடிச்சுட்டு அவரோட பானிபூரி கடையும் உடச்சு போட்டு போயிடுறாங்க. விஜய் சேதுபதி வந்துட்டு உடனே பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன அம்மன் கோவிலுக்கு போயிட்டு தன்னோட பிரச்சனையெல்லாம் அந்த அம்மன்ட்ட சொல்லி அழுவும் போது அம்மன் கழுத்துலேருந்து ஒரு கயிறு எடுத்து தன்னோட கையில கட்டிக்கிறாரு. அந்த கயிறு கட்டினோடனே அவரோட வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம் வாங்க. கதையோட ஸ்டார்டிங்ல நம்ம விஜய் சேதுபதி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் ஒரு பானிபூரி கடை வச்சிருக்காரு. அவரோட ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பானிபூரிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ரெடி பண்றதுக்கே அவர் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி ஆயிடும். பன்னெண்டு மணிக்கு மேல அவர் என்ன பண்ணுவார், அவரோட தங்கி இருக்கிற ஒரு கிராமத்திலேயே ஒரு சின்ன அம்மன் கோவில் இருக்கும். அந்த அம்மன் கோவில்ல போயிட்டு ஒரு மணி நேரம் வந்துட்டு அந்த அவரோட ஆசைகள்லாம் வந்துட்டு அந்த அம்மன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறதே வந்துட்டு விஜய் சேதுபதிக்கு ரெகுலரான ஒரு பழக்கமாவே இருந்துட்டு இருக்கு. அந்த அம்மன்கிட்ட வந்துட்டு அவரோட ஆசைகள்லாம் சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு தன்னோட பானிபூரி வண்டியை தள்ளிக்கிட்டு பானிபூரி வியாபாரத்துக்கு போயிடுவாரு நம்ம விஜய் சேதுபதி. வியாபாரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு போவாரு. மூணு மணிக்கு போயிட்டு நைட்டு ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாரு. வீட்டுக்கு வந்த உடனே அவரோட ஒரு நாள்ல வந்துட்டு எவ்வளவு சம்பாரிச்சாலும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா ஐயாயிரம் வந்துட்டு அடுத்த நாள் பொருள் வாங்குறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு பாக்கி இருக்கிற பத்தாயிரம் ரூபாய் என்ன பண்ணுவார்னா லாட்டரி சீட்டு போய் வாங்கிடுவாரு. விஜய் சேதுபதிக்கு இருக்கிற மிகப்பெரிய கெட்ட பழக்கமே வந்துட்டு லாட்டரி சீட்டு விளையாடுறது தான். அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா வந்துட்டு லாட்டரி சீட்டு வாங்கி விளையாண்டுட்டு இருக்காரு. ஆனா ஒரு தடவை கூட அவர் ஜெயிச்சதே கிடையாது. விஜய் சேதுபதி வந்துட்டு இதெல்லாம் நம்மளுக்கு ராசி இல்ல, இதெல்லாம் வந்துட்டு நம்ம விட்டுறணும் விட்டுறணும்னு ஒரு ஒரு நாளும் நினைச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா அவரால் அந்த லாட்டரி சீட்டு பழக்கத்தை மட்டும் விடவே முடியல. அவர் இது வரைக்கும் லாட்டரி சீட்டு வாங்கின காசை வச்சு அவர் மிகப்பெரிய பணக்காரனாவே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு லாட்டரி சீட்டை போயிட்டு அவரோட காசு எல்லாத்தையுமே இழந்திருக்காரு நம்ம விஜய் சேதுபதி. ஆனா நம்ம விஜய் சேதுபதிக்கு வந்துட்டு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஆசை எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வந்துட்டு நம்மளுக்கு அந்த லாட்டரி சீட்ல வந்துட்டு பெரிய அமௌண்ட் விழுந்துடும். அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு நம்ம இந்த உலகத்திலே மிகப்பெரிய பிசினஸ் மேன் ஆகணும் அப்படின்றது தான் நம்ம விஜய் சேதுபதியோட மிகப்பெரிய கனவாவே இருந்துட்டு இருக்கு. இப்படியே அவர் லைஃப் டிராவல் ஆயிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அவர் பானிபூரி கடை வச்சிருக்காரு இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர் வந்துட்டு பானிபூரி சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போறாரு. அந்த போலீஸ் ஆபீசரை விஜய் சேதுபதி கூப்பிட்டு சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்துட்டு போங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆபீசர் கேட்ட உடனே என்கிட்ட காசு கேட்கறியா அப்படின்னு சொல்லிட்டு, நான் யாருன்னு தெரியல, நான் இந்த ஊர்ல பெரிய போலீஸ், நீ என்கிட்ட வந்து காசு கேட்கறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆபீசர் விஜய் சேதுபதியை பார்த்து கேட்டோன்னே விஜய் சேதுபதி நீங்க யாரை வேணாலும் இருங்க, என்னோட பானிபூரி சாப்பிட்டதுக்கு நீங்க வந்துட்டு அதுக்கான காசை கொடுத்துட்டு தான் இங்க இருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்துட்டு எல்லாரும் முன்னாடியும் வந்துட்டு அந்த போலீஸ் ஆபீசரை அசிங்கப்படுத்தி விட்டுறாரு. சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு வந்துட்டு காசை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே அந்த போலீஸ் ஆபீசர்கிட்ட சொன்ன உடனே அந்த போலீஸ் ஆபீசரும் வேற வழியே இல்லாம தான் பாக்கெட்ல இருந்து வந்து ஐநூறு ரூபாய் எடுத்து விஜய் சேதுபதி கொடுத்துட்டு மீதி காசு நீனே வச்சுக்க அப்படின்னு சொன்ன உடனே விஜய் சேதுபதி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கான காசு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட் பானிபூரிக்கான காசை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி காசை அந்த போலீஸ் ஆபீசர்கிட்ட கொடுத்து அனுப்பிடுறாரு நம்ம விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி வாழ்க்கை வந்துட்டு இது வரைக்கும் சுமூகமா போயிட்டு இருந்த வாழ்க்கை அந்த போலீஸ் ஆபீசரை பகைச்சிட்டோடனே அந்த போலீஸ் ஆபீசரால விஜய் சேதுபதிக்கு வந்து நிறைய பேர் தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. விஜய் சேதுபதி பானிபூரி கடை எப்படியாவது காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆபீசர் ரொம்ப தீவிரமா வந்துட்டு விஜய் சேதுபதிக்கு திரும்ப திரும்ப தொல்லை கொடுக்கறதா இருக்கட்டும், விஜய் சேதுபதி வந்துட்டு போட்டு அடிக்கிறதா இருக்கட்டும், நைட்டு வந்துட்டு பத்து மணி வரைக்கும் தான் கடை வைக்கணும், நீ என்ன பன்னெண்டு மணி வரைக்கும் கடை வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு மேல இங்க வந்துட்டு உன் வண்டி இருந்ததுன்னா வண்டி இருந்து நாங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் அடிக்கடி வந்துட்டு விஜய் சேதுபதி வந்து மிரட்டிக்கிட்டே இருக்காரு. விஜய் சேதுபதிக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றதுனே தெரியல. ஆனா ஒரு நாள் நைட்டு வந்துட்டு விஜய் சேதுபதி கடைக்கு வந்துட்டு செம கூட்டம் வந்துருது. நைட்டு பத்து மணியை தாண்டிடுது. அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டு இதே மாதிரி பத்து மணிக்கு மேல நான் உனக்கு கடை வைக்க கூடாதுன்னு சொன்னேன்ல, மணி வந்து பத்தை தாண்டி போச்சு, நீ இன்னும் கடை வச்சிருக்கியா, என் பேச்சை நீ வந்து கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பானிபூரி கடையை வந்து எட்டி உதைச்சிடறாரு அந்த போலீஸ் ஆஃபீஸர். எட்டி உதைச்ச உடனே விஜய் சேதுபதிக்கு வந்து செம கோவம் வந்துருது. என் கடவுளே இந்த வண்டி தான், இந்த வண்டி மேலே காலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸரை அடிச்சிடறாரு நம்ம விஜய் சேதுபதி. அடிச்ச உடனே போலீஸ் ஆஃபீஸர் மேலே கையை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு இட்டு போயிடுறாங்க நம்ம விஜய் சேதுபதி. அவர் கடை எல்லாத்தையுமே போட்டு அடிச்சு உடைச்சு விஜய் சேதுபதி வந்து ஸ்டேஷன் உள்ள வச்சு செம்ம அடி அடிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க அந்த போலீஸ் ஆஃபீஸர். விஜய் சேதுபதியால நடக்க முடியாம நடந்து வந்துட்டு அவரோட வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவருக்குன்னு இருந்த ஒரே ஒரு பானிபூரி கடையை வந்துட்டு போயிடுச்சு. அவர்கிட்ட வந்துட்டு ஒரு ரூபா கூட காசே கிடையாது. அன்னைக்கு ஓடுனது எல்லாத்தையுமே கடையை அடிச்சு உடைக்கும் போது அந்த போலீஸ் ஆபீசருங்க வந்து அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. இவர்கிட்ட வந்துட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணமும் அவர் வாங்கி வச்சிருக்கிற லாட்டரி சீட்டு மட்டும்தான் அவர் கையில இருக்கு. விஜய் சேதுபதி வந்துட்டு உடனே என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நேரா கிளம்பி அந்த அம்மன் கோவிலுக்கு போய் உட்காந்துறாரு நம்ம விஜய் சேதுபதி. அந்த அம்மன்ட்ட நான் வந்துட்டு என் வாழ்க்கையில வந்துட்டு நான் யாருக்குமே துரோகம் பண்ணதே கிடையாது, என் வாழ்க்கையில வந்துட்டு எனக்கு எதுவுமே தேவையில்லை, என் வாழ்க்கையை வந்துட்டு நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தேன், நான் வந்துட்டு லாட்டரி சீட்டு விளையாடுறது ரொம்ப பெரிய கெட்ட பழக்கம்னு எனக்கு தெரியும், ஆனாலும் நான் வந்துட்டு அதை விளையாடுறேன் அப்படின்னா அதுல தான் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, எனக்குன்னு இந்த உலகத்துல வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மன்கிட்ட எது எதோ சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காரு. அந்த அம்மனை வந்து நெருங்கி போய் அந்த அம்மன் நெத்தியில பொட்டு வச்சுட்டு அந்த அம்மன் கழுத்துல ஒரு கயிறு இருக்கு, மஞ்சள் கலர் கயிறு. அந்த கயிறு எடுத்துட்டு விஜய் சேதுபதி தன் கையில கட்டிக்கிட்டு இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் சாவறதை தவிர எனக்கு வேற வழியே கிடையாது, இதுக்கு மேல நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மன்கிட்ட புலம்பி தள்ளிட்டு அம்மன் கழுத்துல இந்த கயிறு எடுத்து கையில கட்டிக்கிட்டு அவர் கிளம்பி அவரோட வீட்டுக்கு போய் தூங்கிடுறாரு. மக்கிய நாள் எந்திரிச்சு அவர் வந்து நடக்க முடியாம நடந்து பக்கத்துல இருக்கிற டீ கடைக்கு போயிட்டு டீ குடிக்கிறாரு. அந்த டீ கடையில பேப்பரை பார்த்த உடனே அவர் வாங்கி வச்சிருக்கிற லாட்டரி சீட்டுக்கு நாற்பத்தி அஞ்சு கோடி விஜய் சேதுபதி ஃபர்ஸ்ட் பிரைஸ் அந்த லாட்டரி சீட்ல ஜெயிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரைஸ் நம்பரும் விஜய் சேதுபதி வச்சிருக்கிற லாட்டரி சீட்டோட நம்பரும் ஒரே மாதிரி இருக்கு. விஜய் சேதுபதி அதை பார்த்துட்டு மிகப்பெரிய சந்தோஷமாயிடுறாரு. அந்த லாட்டரி சீட்டை எடுத்துட்டு போயிட்டு அந்த பணத்தை ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் கிட்ட இருந்து வாங்குறாரு. கவர்மெண்ட் கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கி விஜய் சேதுபதி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல நான் வந்துட்டு லாட்டரி சீட்டை நான் விளையாட மாட்டேன், இதோட நான் லாட்டரி சீட்லாம் தலைமொழிடுறேன், என்னோட வாழ்க்கையில நான் லாட்டரி சீட்டு இத்தனை வருஷமா விளையாண்டதுக்கு காரணமே இந்த ஒரு நாளுக்காக தான், ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நான் எப்படியாவது ஜெயிச்சிருவேன் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவர் ஜெயிச்ச நாற்பத்தி அஞ்சு கோடியை வச்சுக்கிட்டு பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கேரளாவிலே பெரிய பெரிய பிசினஸ் பண்றாரு. கேரளாவில பிசினஸ் பண்ணிட்டு அப்படியே சென்னைக்கு வந்துடுறாரு. சென்னைக்கு வந்துட்டு மிகப்பெரிய பிசினஸ் எல்லாம் வந்து சென்னையிலேயே ஆரம்பிக்கிறாரு. அவரோட பிசினஸ் லெவல் வந்துட்டு வேற லெவல்ல போயிடுது. அந்த நாற்பத்தி அஞ்சு கோடியை வச்சுட்டு அவர் பல கோடி சம்பாதிக்கிறாரு. பல கோடிக்கு வந்துட்டு அவர் அதிபதி ஆயிடுறாரு. மிகப்பெரிய சந்தோஷத்துல இருக்காரு நம்ம விஜய் சேதுபதி. இப்படியே அவர் லைஃப் டிராவல் ஆயிட்டே இருக்கும்போது அவரை கூப்பிட்டு மிகப்பெரிய அவார்ட்லாம் அவருக்கு கொடுக்குறாங்க. நம்பர் ஒன் பிசினஸ் மேனுன்ற அவார்ட்லாம் வாங்குறாரு நம்ம விஜய் சேதுபதி. நம்பர் ஒன் பிசினஸ் மேனுன்ற அவார்டு வாங்கின உடனே அவர் வாழ்க்கையில சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லாம போயிடுது. ஏன் அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா பானிபூரி கடையில வேலை செஞ்சு அந்த பானிபூரி கடையை அவர் சொந்தமா வச்சு கடைசியில அந்த பானிபூரி கடையை அவருக்கு இல்லாம போயிடுது. அப்பெல்லாம் அவர் மனசுல ஒன்னே ஒன்று தான் தோணிக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்த உலகத்திலே மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிரணும் அப்படின்றது அவருக்கு சின்ன வயசுலேருந்தே கனவு. அந்த கனவு இன்னைக்கு நினைவாயிருக்கு. நான் வந்துட்டு இந்தியாவிலே மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்ற ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறாரு. ஒரு நாள் விஜய் சேதுபதி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவரோட கையை பாக்குறாரு. கையில வந்துட்டு மஞ்சள் கலர்ல ஒரு கயிறு கட்டிருக்கு. அந்த கயிறு வந்துட்டு அந்த அம்மன் கயிற்றுல இருந்து எடுத்து கட்டிக்கிட்ட கயிறு தான் அந்த கயிறு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கொஞ்சோண்டு சிந்திச்சு பாக்குறாரு. ஒருவேளை இந்த கயிறால தான் நம்மளுக்கு வந்துட்டு அதிர்ஷ்டம் கொட்ட கொட்டன்னு கொட்டுதோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதிக்கு அந்த கயிறு மேலேயும் ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. ஆனாலும் அந்த கயிறெல்லாம் வந்துட்டு விஜய் சேதுபதி வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு லாட்டரி சீட்ல தான் நம்ம ஜெயிச்சோம், அந்த காசை வச்சு நம்ம வெட்டியா எதுவும் செலவு பண்ணலாம், அந்த காசை வச்சு பிசினஸ் பண்ணா அந்த பிசினஸ் வந்து கிளிக் ஆகி இன்னைக்கு வந்துட்டு மிகப்பெரிய நம்பர் ஒன் பிசினஸ் மேனா நம்ம வளர்ந்து நிக்கிறோம். அதுக்கெல்லாம் காரணம் இந்த கயிறுலாம் இல்லை, நம்மளோட உழைப்பு தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு நம்ம விஜய் சேதுபதி. ஆனாலும் அந்த கயிறை வந்துட்டு அவர் கையில இருந்து கயிட்டவே மாட்டுறாரு. அவர் எவ்வளவு பெரிய பணக்காரனா எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் ஆனாலும் கூட அந்த கயிறை வந்துட்டு அவர் கயிட்டவே மாட்டுறாரு. விஜய் சேதுபதிக்கு வந்துட்டு மனசுல ஒரு ஓரமா ஒரு நம்பிக்கை இருக்கு, இந்த கயிறு வந்ததுல இருந்தா நம்மளுக்கு அதிர்ஷ்டம்னு நம்மளுக்கு ஒண்ணு கிடைச்சது, இந்த கயிறை வந்து நம்ம கையில கட்டினதுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து அந்த கயிறு மேலேயுமே ஒரு சின்ன நம்பிக்கை வைக்கிறாரு. இப்படியே அவர் லைஃப் டிராவல் ஆயிட்டே இருக்கும்போது அவர் வந்துட்டு மிகப்பெரிய பிசினஸ் மேன்ன்ற ஒரு அவார்டு வாங்கினார் இல்லையா, அதுக்காக இந்த இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பிசினஸ் மேன்லாம் கூப்பிட்டு ஒரு பார்ட்டி அவர் வீட்டில் வைக்கிறாரு. அந்த பார்ட்டியில வந்துட்டு ஏகப்பட்ட செலவு பண்ணி அந்த பார்ட்டியை வைக்கிறாரு. அவர் வந்து ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காரு. அந்த ட்ரெஸ்ஸோட வேல்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோடி கணக்கில் அவர் போட்டிருக்க அந்த ட்ரெஸ், அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு மாசா கீழே இறங்கி வர்றாரு நம்ம விஜய் சேதுபதி. பார்க்குறவங்க எல்லாருமே விஜய் சேதுபதியை பார்த்து பொறாமப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனா எப்படி இவன் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்ட்டிக்கு வந்திருக்கிற எல்லாருமே விஜய் சேதுபதியை பார்த்து பொறாமப்படுறதா இருக்கட்டும் பெருமைப்படுறதா இருக்கட்டும் ரெண்டுமே இருக்கு. பார்ட்டி நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் வந்துட்டு விஜய் சேதுபதி பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ போட்டிருக்கிற சட்டையே வந்துட்டு பல கோடி, நீ கட்டிருக்கிற வாட்ச் வந்து பல கோடி, அது என்ன மஞ்சள் கையில கயிறு வந்துட்டு உன் கையில கட்டியிருக்க, உன்னோட பர்சனாலிட்டியே வந்துட்டு அந்த மஞ்சள் கயிறு வந்துட்டு கெடுக்குது, அதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் அவுத்து போடு அப்படின்னு சொன்னோடனே விஜய் சேதுபதி கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த கயிறால தான் நான் அசிங்கமா தெரியுறேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கயிறை வந்துட்டு அதே இடத்துல அறுத்து போட்டுறாரு. பார்ட்டியை வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு வீட்டில் போய் தூங்கிறாரு. மக்கியா நாள் காலைல எந்திரிச்சு பார்த்தா அவரோட பிசினஸ்ல மிகப்பெரிய லாஸ் ஒன்று ஆயிடுது. அந்த லாஸ் மூலியமா இவ்வளவு நாள் அவர் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்துல பாதி சொத்துக்கு மேல அந்த அந்த பிசினஸ்ல லாஸ் ஆனது மூலியமா விஜய் சேதுபதி இழக்க வேண்டியதா இருக்கு. பிசினஸ்ல லாஸ் ஆகிறதுலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, லாபமும் நஷ்டமும் பிசினஸ்ல வந்து சகஜம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஈஸியா கடந்து போயிடுறாரு நம்ம விஜய் சேதுபதி. ஆனாலும் விஜய் சேதுபதி கையை வைக்கிற பிசினஸ் எல்லாமே லாஸ் ஆகுது. அவர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா மேல எவ்வளவு சீக்கிரம் மேல போனாரோ அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு அவரோட படிப்படியா அவர் வந்து கீழே இறங்கிக்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட இருந்த பணம், சொத்து, சொகம் எல்லாமே அவரை விட்டு போயிடுது. திரும்பவும் நடு ரோட்ல வந்து நின்னாரு நம்ம விஜய் சேதுபதி. அப்ப விஜய் சேதுபதி என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, அந்த கயிறை நம்ம கையில கட்டணும், நம்ம மிகப்பெரிய பிசினஸ் மேன் ஆனோம், நம்ம வந்து பல கோடி சம்பாரிச்சோம், அந்த கயிறை என்னைக்கு அவுத்தமோ அன்னைக்கு மறுநாள்லேருந்து நம்மளை விட்டு எல்லாமே போயிடுச்சு, இது இதுக்கெல்லாம் காரணம் அந்த கயிறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மன்கிட்ட திரும்பவும் போறாரு நம்ம விஜய் சேதுபதி. சென்னையிலேருந்து கிளம்பி கேரளாவுக்கு போய் அந்த அம்மன்கிட்ட பேசுறாரு. நான் வந்துட்டு உன் கழுத்துலேருந்து ஒரு கயிறு எடுத்து கட்டினேன், அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில நான் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மேஜிக்லாம் என் வாழ்க்கையில் நடந்துச்சு. நான் வந்துட்டு இத்தனை வருஷமாக லாட்ரி சீட்டு விளாண்டுருக்கேன், இருபது வருஷமாக விளாண்டுருக்கேன், எனக்கு ராசியே இல்லை. ஆனால் உன் கழுத்துலேருந்து ஒரு கயிறு எடுத்து கட்டினேன், நாற்பத்தஞ்சு கோடி எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிச்சு. அந்த காசை வச்சு நான் எந்த பிஸ்னஸ்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அந்த பிஸ்னஸ்ல எனக்கு பல கோடி லாபம் கிடச்சிது. உன் கயிறை என்னைக்கு என் கையிலேருந்து கட்டினணும் அன்னையிலேருந்து என்னை விட்டு எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மன்கிட்ட புலம்பி தள்ளுறாரு. புலம்பி தள்ளினதும் இல்லாமல் அந்த அம்மன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறாரு. உன் கழுத்தில் வந்து இன்னும் நிறையா கயிறு இருக்குது, அந்த கயிறை நான் இன்னும் ஒரு வாட்டி எடுத்து கட்டினேன்னா நான் அந்த இடத்துக்குலாம் போக மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு வந்துட்டு இதோட வாழ்க்கையில் வந்து உழைக்க தெரிஞ்சு போச்சு, இந்த உலகம்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு. நான் மிகப்பெரிய பணக்காரன் ஆனதில்லை, நான் இந்த உலகத்தில் வந்து நிறையா விஷயம் கற்றுக்கிட்டேன். அந்த இடத்துக்கு என்னால் என்னோட உழைப்பை மட்டுமே வச்சு அந்த இடத்துக்கு இன்னொரு வாட்டி போய் நிற்க முடியும் அந்த அம்மன்கிட்ட சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்கிற மீந்து போன கொஞ்சோண்டு காசை வச்சு அவர் வந்துட்டு திரும்பவும் ஒரு பானிபூரி கடையை வந்து அதே ஏரியாவில் போய் வைக்கிறாரு. ஆனால் இந்த வாட்டி வந்துட்டு சம்பாதிக்கிற காசு எல்லாத்தையுமே வெவ்வேறு விஷயத்துல வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரே தவிர அந்த லாட்டரி சீட்டு பக்கமே போகாம தன்னோட வாழ்க்கையை ரொம்ப இயல்பாக வாழ்ந்துருக்காரு நம்ம விஜய் சேதுபதி. இங்கேயே இந்த ஸ்டோரியை முடிவுக்கு வருது. இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிலாம் நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, love you, take care.